இது மஞ்சாக்காமலையை சரி செய்ய இப்படி கூட ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கா? அட ஆமாங்க, இன்னைக்கு எங்க பையன் ஒருத்தவன் சோகமா உட்காந்துருந்தான். நானும் அவங்க கிட்ட போயிட்டு என்னடா ஆச்சு பள்ளிக்கூடம் போகாம இங்க உட்காந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ப்ரோ நான் தெரியல ப்ரோ, ரெண்டு மூணு நாளாவே உடம்பு ரொம்ப சோர்வா இருக்குது ப்ரோ, எந்த ஒரு பொருளையுமே சாப்பிட முடியல, அப்படியே மீறி சாப்பிட்டாக்கா சாப்பிட்ட உடனே வாந்தி வந்துருது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். ஏ தம்பி, உன்னுடைய மூஞ்சி பார்த்தாலே எனக்கு என்னமோ உனக்கு மஞ்சாக்காமலை இருக்குமோன்னு சொல்லிட்டு தோணுது. சரி அதுக்கெல்லாம் நீ ஒன்றும் பயப்படாத, முதல்ல உன்னுடைய கையை காமிடான்னு சொல்லிட்டு தம்பியோட நெகத்தை பிடிச்சி லேசா ஐத்துனா. அப்படி ஐத்தி விடும் போது தம்பியோட நெகத்துல ரத்த ஓட்டம் சீரா தான் போச்சு. சரி எங்கடா உன்னுடைய கண்ணை காமிடான்னு சொல்லிட்டு தம்பியோட கண்ணையும் பார்த்தேன். பார்த்தா தம்பியோட ரெண்டு கண்ணுமே லேசா மஞ்சள் கலர்ல தான் இருந்துச்சு. ஏ தம்பி, உனக்கு மஞ்சா காமலைக்கு இருக்கக்கூடிய எல்லா அறிகுறியுமே இருக்குது. சரி நீ இதுக்கு ஒன்றும் கவலைப்படாதடா, அந்த மஞ்சா காமலையை சரி செய்யறதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு. அதை ஒரு டைம் எங்க தாத்தா எனக்கு சொல்லி தந்தாங்க. அதை நீ பண்ணாக்கா உன்னுடைய உடம்புல இருக்கிற மஞ்சா காமலெல்லாம் பறந்து போயிடும். இதுக்காக நீ ஒன்றும் ஹாஸ்பிட்டலுக்குலாம் போக தேவையில்ல, அந்த ட்ரீட்மெண்ட்டை உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை கூட்டின்னு கிளம்பிட்டேன். முதல்ல இது மாதிரி ஒரு வெள்ளாட்டுல நூறு எம்எல் பாலை கறந்து எடுத்துக்குங்க. ஏன்னா இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வெள்ளாட்டு பால் தான் ரொம்ப நல்லது. அதனால நானும் எங்க ஆயா வீட்டு ஆட்டை பிடிச்சி தேவையான அளவு பாலை கறந்து எடுத்துன்னு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பத்து கியாநெல்லி செடியை வேரோட புடுங்கி எடுத்துக்கினேன். அந்த கியாநெல்லி செடியோட வேர்ல இருக்கிற மண்ணெல்லாம் சுத்தமா கைவிட்டு அம்மியில வேரோட வச்சு அரைக்க ஆரம்பிச்சேன். இதை வேரோட அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், முடிஞ்ச அளவுக்கு அரைச்சி எடுத்துக்குங்க. முக்கியமா இதை மிக்சியில போட்டு அரைக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணாதீங்க, அரைக்க முடியாது. எப்படியோ ஒரு வழியா கஷ்டப்பட்டு அரைச்சி அதை அம்மியில இருந்து வயிச்சு எடுத்துன்னு கிளம்பிட்டேன் நானும் எங்க பசங்களும். நானும் அரைச்சி எடுத்துன்னு போன கியாநெல்லி தழைய ஒரு கோலி குண்டு அளவு எடுத்து வச்சிருந்த ஆட்டுப்பாலில் போட்டு நல்லா கலக்கலக்குன்னு கலக்க ஆரம்பிச்சேன். அப்படி கலக்கின பாலை எடுத்து தம்பியை வாயை திறக்க சொல்லி தம்பியோடைய வாயில கொஞ்சம் கொஞ்சமா ஊத்த ஆரம்பிச்சேன். ஏ தம்பி, இது குடிக்கிறதுக்கு கசப்பாவும் வாந்தி வர மாதிரி இருக்கும், அதுக்கெல்லாம் நீ ஒன்றும் பயப்படாதடா, குடிடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இது மாதிரி ஆட்டுப்பால்ல கியாநெல்லி செடியை பிடுங்கி அம்மியில வச்சு ஒட்டை அரைச்சி ஒரு கோலி குண்டு அளவு எடுத்து போட்டு கலக்கி ஏழு நாளைக்கு தொடர்ந்து குடிச்சாலே போதும். எட்டாவது நாள் உன்னுடைய உடம்புல இருக்கிற மஞ்சா காமலெல்லாம் காணாம போயிடுடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். முக்கியமா இதை காலையில தூங்கி எஞ்சி வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும், அப்பதான் அந்த ட்ரீட்மெண்ட் உனக்கு பயங்கரமா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை வீட்டுக்கு கூட்டின்னு கிளம்பிட்டேன்.